Hi friends, எல்லாருக்கும் வணக்கம். Welcome to Priya's gardening and vlog. இன்றைக்கி நம்மளோட சேனல் என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம நிறைய வீடியோஸ் போட்டிருப்போம் மணி பிளான்ட் ரிலேட்டடாட்டு. மணி பிளான்ட் வச்சு நிறைய டெக்கரேட்டிவ் பாட்லாம் போட்டிருப்போம். அதில் வந்து இந்த மணி பிளான்ட் ஆர்ச்சி வந்து செட் பண்ணது எப்படி இருக்குது, அதோட க்ரோத் எப்படி இருக்குது, அதை ஒருக்கா காமிங்க அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் கேட்டிருந்தீங்க கமெண்டில். அவங்களுக்காக தான் இந்த வீடியோ. அது எப்படி அதோட க்ரோத் இருக்குது, எப்படி இருக்குது அப்படிங்கிறத அந்த வீடியோவில் பார்க்க. வீடியோக்குள்ளே போகிறது முன்னாடி நம்மளோட சேனல் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூட இருக்க பெல் பண்ணி கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதுதான் நம்மளுடைய மணி பிளான்ட் ஆர்ச். வீட்டு வாசலில் பார்த்தீங்கன்னா ரெண்டு சைடும் வந்து பாட் வச்சு அதில் ஃபஸ்ட்டு கொயர் ஸ்டிக் மட்டும் தான் வச்சு நார்மலாக ஒரு கொயர் ஸ்டிக் வச்சு மணி பிளானுக்கு எப்படி படத்தி விடுவோமோ அதே மாதிரி தான் செட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மேலே வந்து நம்ம ஒயரிங்க்கெலாம் யூஸ் பண்ணக்கூடிய ஃப்ளெக்சிபிளான பைப் யூஸ் பண்ணி அதில் தேங்காய் நார் கயிறு சுற்றி விட்டு தான் இந்த ரெண்டு சைடுமே பார்த்தீங்கன்னா பண்ணி விட்டுருந்தேன். அதோட க்ரோத் பார்த்தீங்கன்னா ரொம்ப சூப்பராக நிறைய கொடி வந்து படர்ந்து போயிட்டே இருக்குது. அம்மா வந்து பார்த்தீங்கன்னா சும்மாவே எல்லாமே கட் பண்ணி கட் பண்ணி தூர விட்டுருந்தே இருந்தாங்க. ஏன்னா அது வந்து நல்லா அடைஞ்சிருக்கும்போது ரொம்ப அடர்த்தியாக இருந்துச்சு, பார்க்குறதுக்குமே அழகாக தான் இருந்துச்சு. இருந்தாலும் ஏதாவது பூச்சி ஏதாவது வந்துடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக நிறைய கொடி படர படர வந்து அதை கட் பண்ணி விட்டுட்டே இருந்தாங்க. வீட்டு வாசலில் இந்த ரெண்டு சைட்லேயும் இந்த மாதிரி பாட் வச்சு இந்த மணி பிளான்ட் ஆர்ச் செட் பண்ணது பார்த்தீங்கன்னா பார்க்குறதுக்கு ரொம்பவே அழகாக இருந்துச்சு. அதோட க்ரோத்துமே பார்த்தீங்கன்னா நல்லா ஸ்பீடாக நல்லா செழிப்பாகவே நல்லா ஹெல்த்தியாக வளர்ந்துட்டு இருந்துச்சு. கொடியுமே பார்த்தீங்கன்னா நம்ம அப்பப்போ சுற்றி விட்டுட்டே இருக்கணும். இது வந்து நிறைய கொடி இந்த மாதிரி கீழே வந்து விழுந்திருக்கு. இனி தான் கட் பண்ணி வேறு பாட்டில் வைக்கிறதுக்காண்டி நான் அதை வந்து சுற்றி விடாமல் விட்டுருக்கேன். ஏனி இதுலேயுமே பார்த்தீங்கன்னா இந்த செட்டப்பை மாற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க அப்பா. ஏன்னா இதில் நிறைய இலை பார்த்தீங்கன்னா ஈவனாகவே இல்லை, கொஞ்சம் அப்படி இப்படியமா இருக்குது. ஸோ அதனால் இதெல்லாம் மாற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. பொதுவாகவே மணி பிளான்ட் செடினாலே எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும். இது ஒரு லக்கி பிளான்ட்னே சொல்லுவாங்க. இன்டோர்லேயும் அவுட்டோர்லேயும் சூப்பராக வளர்க்கக்கூடிய, வீட்டை அழகுபடுத்தக்கூடிய ஒரு செடி, சூப்பரான செடின்னே இந்த மணி பிளான்ட் செடி சொல்லலாம். இந்த மணி பிளான்ட் வச்சு நம்ம எவ்வளோ வீட்டை அழகாக டெக்கரேட்டிவாக பண்ண முடியுமோ அதே மாதிரி இதை வச்சு நான் ரெடி பண்ணியிருக்கேன். ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா நம்ம வந்து நிறைய பிளான்ட் வந்து சேல் பண்ணிக்கிட்டே இருக்கோம். வெளியே ஷாப்புக்கு தான் கொடுத்துட்ருக்கோம். அதுக்காக இந்த டைம் வந்து ரெடி பண்ணியிருக்கோம் நிறைய பிளான்ட்ஸு. இது மணி பிளான்ட்லேயே இது ஒரு வெரைட்டி. இதுவுமே நிறைய குட்டி குட்டி பாட் போட்டு வச்சுருக்கோம். Daisy flower, pink colour daisy flower போட்டு வச்சுருக்கு. அது போக பார்த்தீங்கன்னா ஆந்தூரியம் பிளான்ட் பிங்க் கலர் இதுவுமே பார்த்தீங்கன்னா பாட்டில் போட்டு வச்சுருக்கு. எல்லாமே பார்த்தீங்கன்னா நல்லா திழுக்க வச்சு தான் நான் வந்து ஷாப்புக்கு கொடுத்துட்ருக்கேன். இது வரைக்கும் இது வந்து நாலா ஷிஃப்ட் வந்து நம்ம ஷாப்புக்கு கொடுக்கும். இந்த மணி பிளான்ட் செடிக்கு பராமரிப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா நல்லா தண்ணி செழிப்பாக இருக்கணும். அப்பப்போ வந்து மாட்டு சாணம் உரம் கொடுத்துட்ருக்காங்க. இது வந்து படர்ந்து போகிறதுக்கு நல்லா சப்போர்ட்டிவாக வந்து நம்ம அதை கொயர் ஸ்டிக் வச்சோ இல்லை தேங்காய் நார் கயிறு பயன்படுத்தியோ இதை வந்து நம்ம அப்பப்போ சுற்றி விட்டுட்டே இருந்தோம்னா அதோட க்ரோத் வந்து பார்த்திங்கன்னா நல்லா சூப்பராக வந்துகிட்டே இருக்கும். தண்ணிலையும் எப்படி வளர்க்குறதுன்னு சொல்லிட்டு நம்ம வீடியோ போட்டிருக்கோம். அதோட லிங்க் கொடுக்குறேன், தேவைன்னா செக் பண்ணி பாருங்கள்.
தண்ணியில் வளர்க்கும் போது பார்த்தீங்கன்னா அதோட தண்ணி வந்து வீக்லி ஒன்ஸ் கண்டிப்பாக சேஞ்ச் பண்ணிகிட்டே இருக்கணும். அதுவும் நம்ம நார்மல் போர் வாட்டர் அந்த மாதிரி வாட்டர் பயன்படுத்தக்கூடாது. நம்ம குடிக்கிறதுக்கு பயன் எடுக்கக்கூடிய தண்ணி தான் வந்து மணி பிளான்ட் செடி வளர்க்குறதுக்குமே நம்ம வந்து தண்ணி சேஞ்ச் பண்ணி வளர்த்தோன்னா சூப்பராக இருக்கும் அதோட க்ரோத்து. சில பிளான்டெல்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து வச்சு விட்டது எப்படி இருக்குமோ அப்படியே தான் அந்த பிளான்ட் இருக்கும், அதோட க்ரோத் இருக்கவே செய்யாது. இந்த மாதிரி மெத்தட் ட்ரை பண்ணி பாருங்கள். வீக்லி ஒன்ஸ் கண்டிப்பாக தண்ணி சேஞ்ச் பண்ணிவிட்டு நம்ம நார்மலாக குடிக்கிறதுக்கு என்ன வாட்டர் பயன்படுத்துகிறோமோ அதே வாட்டர் வந்து பிளான்ட்டுக்கு கொடுத்தீங்கன்னா வந்து சூப்பராக வளர்ந்து வரும். இந்த மணி பிளான்ட் செடி நம்ம வந்து வச்சு விட்டால் மட்டும் போதாது, அதை வந்து அப்பப்போ வந்து பராமரிக்கணும். அதுலேருந்து நிறைய இலைகள் காஞ்சது, அடுத்து எக்ஸ்ட்ரா வர கிளை அதெல்லாம் நம்ம கட் பண்ணி விட்டு அதை வந்து அப்பப்போ வந்து நம்ம வந்து கொடியில் வந்து சுற்றி விட்டுட்டே இருக்கணும். அப்புறத்துக்கு அப்போ பார்க்குறதுக்கு இன்னுமே ரொம்ப அழகாக இருக்கும். இதை வந்து செட்டப் பண்ணி சேஞ்ச் பண்ணுறதா இருக்கிறோம். ஸோ வந்து அடுத்து என்ன பண்ணுறோம் அப்படிங்கிறது வந்து உங்களுக்கு வீடியோவில் காமிக்கிறேன். நம்ம செட் பண்ண இந்த மணி பிளான்ட் ஆர்ச் எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். ரொம்ப சூப்பராகவே க்ரோத் இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கோன்னு நம்புகிறேன். இந்த வீடியோ பிடிச்சா மறக்காம சேனல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் உங்களை மீட் பண்ணுறேன். Thank you friends, bye.